இலங்கை அரசியல் பரப்பில் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாள் தான் இன்றைக்கு. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய முதலாவது பட்ஜெட் வாசிப்பு. பலரும் எதிர்பார்க்காதது போல பல துறைகளுக்கு இதுவரை காலமும் நிதி ஒதுக்கப்படாத, கண்டும் காணாமல் விடப்பட்டிருக்கக்கூடிய பல இடங்களுக்கு, பல துறைகளுக்கு, பல திணைக்களங்களுக்கு என்று சொல்லி சகல இடங்களுக்குமே இந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பல புதிய திட்டங்கள் கூட முன்மொழியப்பட்டிருக்கிறது. உதாரணமாக முல்லைத்தீவு வட்டுவாகல் பால புனரமைப்பு, யாழ்ப்பாண நூலக புனரமைப்பு, அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, தனியார் துறை ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, அது மட்டுமல்லாம வீதிகளுக்கான புனரமைப்பு, குளங்களுக்கான புனரமைப்பு, பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள் என்று சொல்லி சகல இடங்களுக்குமான முற்றுமுழுதான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிக அருமையான திட்டங்கள் எல்லாமே முன்மொழியப்பட்டிருக்கிறது. ஆக ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்மொழிஞ்சிருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டு இந்த பட்ஜெட் வாசிப்புல என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா,
மகாபொல புலமை பரீட்சையில் கொடுப்பனவு 5000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாயாக உயர்த்தப்படும். யாழ்ப்பாண நூலக அபிவிருத்திக்காக 100 மில்லியன் ஒதுக்கப்படும். பல்கலைக்கழக மேம்பாட்டுக்காக 135 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். முல்லைத்தீவு வட்டுவாகல் பால புனரமைப்புக்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியற்ற வாகன இறக்குமதிக்கான அனுமதியோ அல்லது தனிப்பட்ட வாகனங்களோ இந்த வருடம் வழங்கப்பட மாட்டாது. தரம் 5 புலமை பரீட்சை மாணவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவாக 750 1500 ரூபாயாக உயர்த்தப்படும். 30,000 வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும். வடக்கு கிழக்கில் வீடற்ற மக்களுக்காக 1500 மில்லியன் ஒதுக்கப்படும். வடக்கு கிழக்கு நீர் வழங்கல் திட்டத்துக்கு 2000 மில்லியன் ஒதுக்கப்படும். தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் 1700 ரூபாயாக உயர்த்தப்படும். அரச ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் 24,250 ரூபாயிலிருந்து 40,000 ரூபாயாக அதிகரிக்கப்படும். தனியார் துறை ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் 21,000 27,000 அதிகரிக்கப்படும். இலங்கையின் தனித்துவமான திட்டமான டிஜிட்டல் ஐடி திட்டம் அறிமுகம் செய்யப்படும். இலங்கையின் மின்சார திருத்தச் சட்டம் மூலம் விரைவில் அறிமுகம் செய்யப்படும். சிறுநீரக நோயாளிகளுக்காக மாதாந்த கொடுப்பனவு 7,500 10,000 உயர்த்தப்படும். நவீன பேருந்துகள் முன்னோடி திட்டத்தின் அடிப்படையில் அறிமுகம் செய்யப்படும். தோட்டச் சமூகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உருவாக்கப்படும். இதற்காக 866 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். கிளீன் sri lanka திட்டத்துக்கு 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வீட்டு திட்டத்தை புதுப்பிப்பதற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். மீள்குடியேற்றத்திற்காக 1500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
ஆக இப்படியான மிக முக்கியமான திட்டங்கள் தான் இன்றைய நாளில் கூறப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே பலரும் இந்த திட்டங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக முல்லைத்தீவு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வட்டுவாகல் பாலத்தினுடைய புனரமைப்புன்றது இன்றைக்கு பல வருட காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. எத்தனையோ விபத்துக்கள் இருந்திருக்குது. ஒரு அதீத மழை வீழ்ச்சி வந்தால் கூட தாக்கு பிடிக்க இயலாத அளவுக்கு அந்த பாலத்தினுடைய நிலைமை காணப்படுகிறது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு கடந்திருக்கக்கூடிய பல அரசாங்கங்கள், அதாவது 3 அரசாங்கத்திட்ட மிக முக்கியமான கோரிக்கைகள் எல்லாம் வைக்கப்பட்டது. ஆனா எவரும் இதை கண்டுகொள்ளவில்லை. மாற்றாக ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் இதை கருத்தில் எடுத்திருக்குது. கிட்டத்தட்ட 1000 மில்லியன் ரூபாய்கள் இந்த பாலத்தினுடைய புனரமைப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம யாழ்ப்பாண நூலகத்தினுடைய அபிவிருத்திக்காக, அந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய இணைய வசதிகளுக்காக மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல விடயங்களுக்காக 100 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். இந்த யாழ்ப்பாண நூலகத்திற்கான அபிவிருத்திக்கான பணம் ஒதுக்கப்படும் போது ஜனாதிபதி anurakumaradissanayake சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், யாழ்ப்பாண மக்கள் இந்த யாழ்ப்பாண நூலகத்தை அவர்களுடைய கோவில் போல கும்பிடுகிறார்கள். அங்க செல்லும் போது அனைவருமே தங்களுடைய செருப்புகளை கலட்டி வச்சு போட்டு தான் உள்ளுக்கு போகிறார்கள். அவர்கள் அது ஒரு ஆலயத்தை போல மதிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை அரசியல் காரணங்களுக்காக எங்களுடைய மூத்த அரசியல்வாதிகள் எரித்திருக்கக்கூடிய விடயம் மிகவும் பிற்போக்குத்தனமான விடயம். அந்த வழிகளில் இருந்து இன்னுமே யாழ்ப்பாண மக்கள் வெளியில வரையில் அவர்களுக்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு விடயம் இந்த யாழ்ப்பாண நூலகத்தை அதிதிறனாக நாங்கள் அபிவிருத்தி செய்து கொடுக்கிறதா. அதற்காகத்தான் இந்த 100 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்லியும் யாழ்ப்பாண நூலகத்துக்கு மட்டும் 100 மில்லியன், அதை விட இலங்கை பூராக இருக்கிற மீதியான நூலகங்களுக்கு எல்லாத்துக்குமாக சேர்த்து 200 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை. உண்மையிலேயே இதுவரை காலமும் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக இருக்கக்கூடிய விடயம் தான் இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், P2P என்ற போராட்டம் நடைபெற்றது. அதாவது பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை என்று சொல்லி ஒரு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கைகள் ஒன்றுதான் இந்த தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். இது இப்ப நனவாகி இருக்குது. 1700 ரூபாவாக இந்த சம்பளங்கள் அதிகரிக்கப்படுது என்று சொல்லப்பட்டிருக்குது. அதே போலதான் இப்ப இருக்கக்கூடிய மிக பிரதான பிரச்சனை இந்த வீதி அபிவிருத்தி பிரச்சனை, அதாவது குள அபிவிருத்தி பிரச்சனை, வீதி அபிவிருத்தி பிரச்சனை. மிக பிரதானமாக இங்க இருக்கக்கூடிய பல கிராமங்கள், அது வன்னி பெருநிலப்பரப்பாக இருக்கட்டும், இல்லை யாழ்ப்பாணம் மன்னார் போன்ற இடங்கள்ல இன்னமும் பல கிராமங்களுடைய வீதிகள் புனரமைப்பு செய்யப்படையில மண் வீதிகளாக பயன்படுத்தக்கூடிய நிலைமையை தான் காணப்படுது. இதை கருத்தில் கொண்டு மட்டக்களப்பில் தொடங்கி யாழ்ப்பாணம் வரை சகல வீதிகளும் புனரமைப்பு செய்யப்படும் என்று சொல்லி வடமாகாணத்துக்கு மட்டும் 500 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம், சகல வீதிகளும் புனரமைப்பு செய்யப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அதே போல இந்த பட்ஜெட் வாசிப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம் தான் டிஜிட்டல் மயமாக்கல். அதாவது மிக கூடிய விரைவில் அனைவருக்குமே டிஜிட்டல் ஐடி வந்து அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லியும், இந்த ஐடி வந்து ஒட்டுமொத்த நாடுகளுக்குள்ளேயுமே இலங்கையினுடைய ஒரு தனித்துவமாக விளங்கும் என்று சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருக்கார். சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த டிஜிட்டல் மயமாக்கல்ன்றது வெறுமனவே டிஜிட்டல் ஐடியோட மட்டும் நிற்க போறது கிடையாது. நாங்கள் இப்ப பயன்படுத்தக்கூடிய இந்த நாணய தாள்கள்ல இருந்தும் மிக கூடிய விரைவில் நாங்கள் வெளியில வரணும். அதாவது இந்த நாணய தாள்களுடைய பழக்கத்திலிருந்து வெளியில வந்து மிக கூடிய விரைவில் நாங்கள் டிஜிட்டலுக்கு மாறணும். அதாவது டிஜிட்டல் நாணயங்களை பயன்படுத்த வழிவிடுவோம் என்று சொல்லியும் இதற்கான ஒரு ஆரம்ப கட்டமாகத்தான் இந்த டிஜிட்டல் மயமாக்க திட்டத்தை இப்ப நாங்கள் அறிமுகப்படுத்துறோம் என்று சொல்லி ஜனாதிபதி anurakumaradissanayake சொல்லியிருக்கார். இதற்காகவும் பணங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது. இதுல முதற்கட்டமாகத்தான் இந்த டிஜிட்டல் ஐடி வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது. அதே போல அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கவ் பே என்று சொல்லக்கூடிய அந்த சிஸ்டமும் இந்த டிஜிட்டல் மயமாக்கல் தொழில்நுட்பத்தில் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று சொல்லியும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கார். அதே போலதான் இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் பேசப்பட்டிருக்குது, மின்சார திருத்த சட்டம். பலரும் எதிர்பார்க்காதது போல இந்த மின்சார திருத்தச் சட்டமும் இன்றைக்கு முன்மொழியப்பட்டிருக்குது. தேசிய மக்கள் சக்தியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்கள் எல்லாமே கலந்தாலோசித்து தான் இந்த மின்சார திருத்தச் சட்டத்தை சொல்லியிருக்கார்கள். இப்ப இருக்கக்கூடிய சட்டத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் செய்யப்படும். அதற்கு பிறகு இது மின்சார திருத்தச் சட்டமாக பாராளுமன்றத்தில் முன்மொழியப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய தரப்பால சொல்லப்பட்டிருக்குது. எப்படியான சட்டங்கள் எல்லாம் மாற்றுகை செய்யப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டுமல்லாம இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த கிளீன் sri lanka வேலை திட்டம், இந்த வேலை திட்டத்துக்கும் 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். அது வந்து வெறுமனவே வாகனங்களோட மாற்றம் நிற்க போறது கிடையாது. அரசியல், சமூகம், பொருளாதாரம் என்று சொல்லி சகல துறைகளையுமே இந்த கிளீன் sri lanka வுடைய வேலை திட்டம் இருக்கும் என்று சொல்லியும் இதற்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த கிளீன் sri lanka வேலை திட்டமானது இந்த அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியில் இருக்க மட்டும் இந்த கிளீன் sri lanka வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி அரசு அலுவலகங்களில் தொடங்கி பாடசாலை வகுப்பறைகள் மட்டுமே இந்த கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் மூலம் சுத்தம் செய்யப்படும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் எதிர்பார்க்காத பல திட்டங்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான விடயம் என்னன்னு சொன்னா இந்த வேலையற்ற பட்டதாரிகளுக்காக 30,000 வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் என்று சொல்லி உறுதியளிக்கப்பட்டதால் உண்மையிலேயே பல வருடமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு பதில் கிடைத்திருக்குது. இவர்கள் எப்படியான சேவைகளுக்கு உள்ளடக்கப்பட போகிறார்கள் என்று சொன்னால் பொதுச்சேவை, அதாவது சமூகம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய பொதுச்சேவை என்ற பணிகளை தான் உள்ளடக்க போகிறார்கள். இவர்களுக்கான அடிப்படை சம்பளமாக 40,000 ரூபாய்கள் வழங்கப்பட போகுது. உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியான தகவல். ஏன்னு சொன்னால் இவ்வளவு காலமுமே 24,000 ரூபாய் இருந்திருக்கக்கூடிய இந்த தொகை 15,000 ரூபாயால் அதிகரிக்கப்பட்டு இனிமேல் ஒரு அரச ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளம் 40,000 ரூபாய். அதே போல தனியார் துறை இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கான சம்பளம் இவ்வளவு காலம் 21,000 இருந்தது, இனிமேல் 27,000 என்று சொல்லப்படுகிறது. இது 2026ஆம் ஆண்டுல இருந்து 30,000 அதிகரிக்கப்படும் என்று சொல்லி உறுதிமொழியும் வழங்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய இந்த 2025ஆம் ஆண்டுக்கான இந்த பட்ஜெட் வாசிப்பை பற்றியும் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விடயங்களை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.